விருச்சக ராசிக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி விருச்சக ராசிக்காரவங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, கொஞ்சம் முன்கோபம் இருந்தாலும் நீங்கள் யாரையுமே யார்கிட்டையுமே நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எந்த விஷயத்தையும் நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக பேசக்கூடியவங்க, ஒளிச்சு மறைச்செல்லாம் பேச தெரியாதவங்க. அதனாலேயே சில இடங்களில் நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்கிருவீங்க. உங்களுக்கு வந்து தான தர்மங்கள் செய்கிறதுல உங்களை வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாது. யாராவது உதவின்னு வந்து கேட்டால் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவீங்க. உங்ககிட்ட இருக்க எல்லா பணத்தையும் கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவ்வளோ ஒரு நல்ல மனசு. ஆனாலும் என்ன பண்ணுறது, கடந்த எட்டு வருஷமாக ரொம்ப கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. நீங்கள் படாத கஷ்டமே இருக்காது. சொத்து, மனைவி, மக்கள், செல்வாக்கு, பெயர், புகழ் அத்தனையும் கூட இழந்து ஆண்டியாக நிற்கக்கூடிய உங்களுடைய நேரம்தான் இந்த நேரம். சரி, இனிமேல் வரக்கூடிய வருஷமாவது நமக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இப்போது இந்த சனி பெயர்ச்சி இருக்கு இல்லையா, மார்ச் மாதம் வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறமே உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய நல்ல மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிறைய பண விரயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தொழில் சரியில்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது பழுதாகிக்கிட்டு அதுக்கு ரிப்பேர் பார்க்குறதுக்கே உங்களுக்கு அதில் வர்ற வருமானம் ஃபுல்லும் அதிலேயே போடுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ ரொம்ப இதில் இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து உங்களுக்கு நாலாவது இடத்துல இருக்கார். நாலாவது இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை குறிக்கிறது. சந்தோஷமாக இருக்க வேண்டிய இடத்துலையே சனி பகவான் இருக்கறனால ரொம்ப மன உளைச்சலில் இருப்பீங்க. என்னடா இந்த கஷ்டம் எப்போ தீரும், எந்த கோயிலுக்கு போனால் தீரும் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலை. எந்த முடிவையுமே உங்களால் தெளிவாக எடுக்கவே முடியாது. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி போகும்போது உங்களுக்கு ஓரளவு இந்த நல்ல மாற்றங்களை உங்களோட லைஃப்பில் நீங்களே பார்க்கலாம். உங்களுடைய தாயாருக்கு இப்போ உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல்நிலையில் கூட மாற்றங்கள் ஏற்படும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். நீங்கள் என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ பெரிய பதவியில், இப்போ விருச்சிக ராசியில் இருக்கவங்க எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பதவியில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்க மாதிரி இருக்கும். அவங்கள்ட்ட தான் வந்து உறவினர்கள், சொந்தக்காரவங்க, அம்மா அப்பா எல்லாம் அவங்கள அண்டி பொழைக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களும் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனையும் இழந்து ஆண்டியாக நிற்கிற கோலத்தில் தான் நிற்பாங்க. அதுக்கப்புறமேல அவங்க அவ்வளோ ஒரு அப் அபார வளர்ச்சியாக வந்து அவங்க இந்த மாதிரி அசுர வளர்ச்சியில் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நீங்களும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையுமே இழந்துட்டோம், இனிமேல் நம்ம எப்படி பொழைக்க போகிறோன்ற கவலையவே விடுங்க. உங்களோட வந்து ஆண்டவன் நினச்சா ஒரு செகண்டு, அதாவது ஒரே நாளில் கூட உங்களோட தலையெழுத்து மாறும். நீங்கள் நினச்சது எல்லாமே கிடைக்கும். இந்த மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது, நீங்கள் ஆசைப்பட்டது, ஓ நீங்கள் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வாழ்க்கையை உங்களுக்கு வந்து குரு பகவான் கொடுப்பாரு.
ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும், பண வரவும் அதிகமாக இருக்கும். இப்போ வருஷம் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மிகவும் ரொம்ப தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமை தாங்க. பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை. பொறுமையாக இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நீங்கள் கடந்து போய்கிட்டே இருக்கலாம். இதை இழந்துட்டோமே நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். எதுவுமே நடக்கிறதுக்கு கடவுள் மேலே உங்கள் பாரத்தை வச்சுருங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு அவருக்கு ஒரே நாள் போதும். ஒரு நாள்லேயே உங்களோட லைஃபு கூட தலைகீழாக மாறும். அதனால பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப சகிப்புத்தன்மையாக இருங்க. யார்கிட்டையும் முன்கோபத்தை காட்டாதீங்க. உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். மறுமணம் நடக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மறுமணமும் நடக்கும். ஏன்னா இந்த கடந்த எட்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேருக்கு இந்த டிவோர்ஸும் ஆயிருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய வருஷமாகவும் இந்த வருஷம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படி அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடக்கும். ஸோ இந்த வருஷம் மாதிரி ஒரு நல்ல வருஷமே கிடையாதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே நடக்குங்க. நடக்காதுன்னு நீங்கள் நினச்சதெல்லாம் ஈஸியாக நடந்துடும். அந்த மாதிரி ஒரு யோகம்தான் இந்த வருஷத்தில் இருக்குது. இந்த வருஷத்தில் பத்தில் கேது இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தொழில் ஆரம்பித்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் வெற்றியை கொடுக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு புகழ், இழந்த புகழை நீங்கள் பெறுவீங்க. பெயர், புகழ், செல்வாக்கு, மனைவி, மக்கள், வீடு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய உழைப்பை போடுற மாதிரி இருக்கும். எஃபர்ட்டுக்கு த நம்ம இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், நமக்கு ஒரு சரியான அங்கீகாரமே இல்லையே, சமுதாயத்தில் மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அது எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. எந்த வேலையை எடுத்தாலும் தடங்கள் வரும். சில விஷயங்களில் ரொம்ப தடங்கள் வருதுன்னா அந்த விஷயங்களை விட்டுருங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதுவே உங்களுக்கு அதுவாகவே கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால ரொம்ப யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த மட்டுக்கும் உங்கள் கூட வாழணும்னு விரும்புகிறவங்க அவங்களே வந்துடுவாங்க. விரும்பாதவங்களை நீங்கள் எவ்வளோ கூப்பிட்டாலும் அவங்க வரப்போகிறது கிடையாது. அதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு இருக்க வாழ்க்கை துணை கண்டிப்பாக வருவாங்க. அதனால் இந்த வருஷம் வந்து மறுமணத்துக்கெல்லாம் ரொம்பவே யோகம் இருக்குன்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். அப்போ உங்களுடைய திறமைகளுக்குரிய அங்கீகாரமும் கிடைக்கும், பாராட்டுதலும் கிடைக்கும். அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதவி உயர்வும் கிடைக்கும். ஸோ எந்த விதத்தில் பார்த்தாலும் நீங்கள் இத்தனை நாட்களாக இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு போராட்டத்திற்கு ஒரு முடிவுனே இந்த இந்த வருஷத்தை நீங்கள் சொல்லலாம். மே மாதத்துக்கு அப்புறம் தொழில் வியாபாரமெல்லாம் வளர்ச்சியடையும், பண வரவு வரும், அப்படி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. பணத்தை வந்து யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. எதுலேயுமே டக்குன்னு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குடுக்கல் வாங்கல் மேக்ஸிமம் யாருக்கும் நீங்கள் பணம் கொடுக்காம இருக்கிறதே உங்களுக்கு நல்லது.
கடன் சார்ந்த பிரச்சனைகள், நீங்கள் நிறைய கடன் கூட வாங்கியிருந்திருக்கலாம். அந்த கடனை அடைக்கிறக்கூடிய ஒரு தெளிவான நிலைமையும் உங்களுக்கு ஒரு இந்த வழியில் நம்ம சம்பாதிச்சு அடைச்சிடலாம் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையுமே இந்த வருஷம் உங்களுக்கு உருவாகும். அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த வருஷம் வந்து நீங்கள் எல்லாமே ரொம்ப உங்களை கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடக்கூடிய சூழ்நிலை தான் இந்த வருஷம் அமையும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதாவது சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் வந்து ரொம்பவே அட்டகாசமான வருஷம் சொல்லலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் எதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஃபுல் எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கான முழு அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெயர் புகழ் உச்சிக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் அமையும். ஸோ உங்களோட நாலேஜை வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த கரண்ட் ஸ்டேஜுக்கு என்ன நாலேஜ் தேவையோ அந்த அந்த அளவுக்கு நீங்கள் அப்டேட் ஆகிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷம் வந்து கிடைக்கும். உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை இப்போ சரியில்லாமல் இருந்தால் கூட மே மாதத்துக்கு அப்புறம் அவங்களுடைய உடல்நிலை சரியாகும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டுக்கும் ரொம்பவே போராடி தான் உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு எந்த கிரகத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த கிரகத்தாலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தான் சிறந்த வழின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த கிரகத்தில் இந்த பிரச்சனைனா இந்த சாமியை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எல்லா கிரகத்துக்குமே ஒரு கடவுளை கும்பிட்டா அது சரியாகும் அப்படின்னா அது ஆஞ்சநேயர் தான். அப்போ இந்த வருஷமே உங்களுக்கு நாலு பயிற்சி கிரகங்களோட பயிற்சி இருக்கு இல்லையா? ஸோ அந்த கிரகங்களோட பயிற்சி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பயிற்சியாகவும் இருக்கும். ஆனால் அந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா இறை வழிபாடு தான் மிகவும் சிறந்த வழி. அதனால் நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. பெருமாள் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு வர்றது நல்லது. சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. மெயினாக நீங்கள் விளக்கு போட்டு நீங்கள் சாமி கும்பிட்ற தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான். அவரை வழிபட்டுக்கிட்டே வாங்க. உங்களுடைய எல்லா கஷ்டங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அருமையான நிலைமைக்கு வருவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அசாத் அசாதாரணமான வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? நேற்று நேரம் வரல இந்த ஆள் ரோட்டில் திரிஞ்சான்ப்பா, இன்னைக்கு பார்த்தா கார் என்ன பங்களா என்ன அப்படின்னு நிறைய பேரை பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒருவராக கூட நீங்கள் மாறலாம். உங்களுடைய மன தைரியத்தை விட்டுறாதீங்க. கடவுள் நினச்சா ஒரு நாளில் கூட உங்களோட லைஃப்பை வந்து தலைகீழாக மாற்றிடுவார். அதுவும் இந்த வருஷம் நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ, இந்த கடந்த எட்டு வருஷமாக உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும், இப்படியெல்லாம் வாழ்ந்தால் நல்லா இருக்குமேனு, அந்த மாதிரியான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமைய போகுது. ஸோ பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றி நிச்சயமான வருஷமாக தான் இருக்கும்.